ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று போட்ட வீடியோவில் சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பாப்பாவுக்கு செப்டம்பர் லெவன் தானே பர்த்டே, நான் கரெக்டாக சொன்னேன்னா எப்போ ட்ரெஸ் எடுக்கிறீங்க, பர்த்டேவை பற்றி கேட்டிருந்தீங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா பர்த்டே வர்றதுக்கு முன்னாடியே பாப்பாவோட பர்த்டேவை ஞாபகப்படுத்தி கமெண்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதுக்கப்புறம் தான் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் செலவு அப்பா அம்மா தான் செய்வாங்களாம். அம்மா சொல்லிட்டாங்க, சேலரி எடுத்த உடனே என் பேத்திக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நேற்று திங்கட்கிழமைங்களா, டே ஷிஃப்ட் முடிஞ்சு அம்மா ஃபுல் நைட்டு போகிற ஃபஸ்ட்டு நாள். நேற்றே போகலான்னு இருந்தோம். அண்ணாவும் ரெண்டு மூணு நாளாக வேலைக்கு போயிட்டு நேற்று தான் வந்தாங்க. அவங்க எங்கேயோ போகணுன்னு சொல்லி பைக் கேட்டனால நேற்று போக முடியல. இன்றைக்கி போகிறோமா இல்லை நாளைக்கு போகிறோமான்னு தெரியல. கண்டிப்பாக பர்த்டேக்கு என்னென்ன ஷாப்பிங் பண்ணுறோம் எல்லாமே வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் எப்போதுமே நான் இங்கே காலையில் ரெண்டு சமையல் சமைக்கிறனால ஹஸ்பண்ட் கொஞ்சம் ஓவராக பண்ணுறாரு. தமிழ் ஃபுட்டு தான் ரொம்ப பெஸ்ட்டு ஃபுட்டு, இதை ஏன் பிடிக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ரெண்டு சமையல் செய்கிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். என்னென்னா அவங்களுக்கு கடையில் வாங்கிட்டு வர்ற குருணை அரிசியோ இல்லை கடை அரிசியோ சேர மாட்டேங்குதுங்க. சாப்பிட்றாங்க, ஒன்று லூஸ் மோஷனாக போய் வயிறு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, இல்லாட்டி வாமிட் பண்ணுறாங்களா. என்னோடய அப்பாவுக்கு நாங்கள் இங்கே வந்து இருக்கிறது சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணுங்கிறது தான் ரொம்ப ஆசை. அப்படிங்கிறப்போ என்ன சிரமமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீ தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டரே போட்டிருக்காங்க. சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம். நான் அங்கே போய் அட்ஜஸ்ட் பண்ணேன் தான், எனக்கு புரியுது. இருந்தாலும் அவங்களால மாற்றிக்க முடியாது. அவங்க சின்ன வயசுலேருந்தே நம்மளை மாதிரி இட்லி தோசையாவது சாப்பிட்டு வளர்ந்துருந்தாங்கன்னா அப்படியாவது மாற்றலாம். அதுவும் எதுவுமே இல்லைங்களா. உங்களுக்கே தெரியும் ஒடிசாவில் என்ன சாப்பிடுவாங்கன்னு. அதனால் அவங்களால மாற்றிக்க முடியல. இதை மட்டும் அவங்களுக்காண்டி நம்ம விட்டு கொடுக்கலாமே, அதனால தான் சமைச்சிட்ருக்கேன். அதே என்னோட நல்லதுக்கு தான் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. ஓகே வாங்க, இன்றைக்கி காலைல நான் என்னென்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். Hi friends, good morning. Time இப்போ ஆறு இருபத்தெட்டு ஆகுது. இப்போ தான் சாப்பாடு சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி அம்மாவுக்கு ஃபுல் நைட் எப்போதும் போல் மார்னிங் நான் தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். இது வந்து காலையில் கோலம். இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். இது வந்து நேற்று வச்ச மொச்ச குழம்பு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒலை வைக்கணும். இப்போதைக்கு இந்த வேலை தான் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இன்றைக்கி குருணை அரிசி சமைக்கலை, கடை அரிசி தான் சமைக்கிறோம். முன்னாடி சொன்ன மாதிரி எப்போதுமே சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருவோம். அதே மாதிரி அரிசி ஊற வச்சுருக்கேன். டைம் இப்போ செவன் தேர்ட்டின் ஆகுது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒலை வச்சுட்டேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு.
டைம் இப்போ எட்டு மணி. ரெண்டு பேருக்குமே சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் குழம்பு வைக்கணும். அம்மா சொல்லியிருந்தாங்க பூரி, அதுக்கப்புறம் பூரி மசாலா செய்யலான்னு. அதனால் தனியாக உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு சேர்த்து ஒடிசா ஸ்டைலில் பண்ணுற மாதிரி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதனால சுடுதண்ணி காய வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் தான் கட் பண்ணி சுடுதண்ணியில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாம். தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்க்கணும். இப்போ பூரி மசாலாவுக்கு தேவையான அளவு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பூரி மசாலாவுக்கு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு தனியாக குழம்பு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதுக்கு உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வேக வச்சிட்ருக்கேன். இப்போ வந்து பூரி மசாலா செய்ய போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பூண்டு, உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சுருந்தாலும் அதையும் தோலை உரிச்சிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ பூரி மசாலா ரெடி பண்ண போகிறேன். டைம் இப்போ ஒன்பது மணி இருக்கும். பூரி மசாலாவும் ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு எப்போதும் போல் ஒன்பதரைக்கு அம்மா வந்துட்டாங்க. அம்மாச்சியும் பேத்தியும் டீ குடிச்சிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு தனியாக குழம்பு வைக்கணும்னு சொல்லி வேக வச்சுருந்தேன் இல்லைங்க, அதையும் எடுத்தாச்சு. இப்போது அவர் தான் அவருக்கு சமைச்சிட்ருக்காரு. சில டைம் ஒரு ஒன்பது மணிக்கு மேலேயும் சமையல் வேலை முடியல அப்படின்னு அவருக்கு தனியாக சமைக்கிற சமையலில் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார்.
ஒடிசா ஃபுட்டு தமிழ் மசாலாவில் சார் தான் செஞ்சிட்ருக்கிறாரு.
இப்போ பாதி வேலை முடிஞ்சது. சில சப்ஸ்கிரைபர் இதையும் சொல்லியிருந்தீங்க, ஒடிசா ஃபுட்டெல்லாம் சமைச்சு இங்கே இருக்கிற அப்பா அம்மாவுக்கு கொடுத்து அவங்களோட ரியாக்ஷன்லாம் வீடியோ போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. முதல்ல பொரியல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். எடுத்த உடனே குழம்பு செஞ்சேன் அப்படின்னா சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு பழக்கலாம். அதனால் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேரட், பீட்ரூட் இதை மட்டும் எப்போதுமே பொரியல் செய்வேன் தெரியுங்களா. இதில் வந்து பாவக்காய் மட்டும்தான் மிஸ் ஆகுது. பாவக்காவும் மிக்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பீட்ரூட் கேரட் வந்து கொஞ்சம் இனிப்புங்களா, அதோட கசப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் காரமாக நல்லாயிருக்கும். ரொம்ப இனிப்பாகவும் இல்லாமல் ரொம்ப கசப்பாகவும் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஆனால் பாவக்காய் இல்லை, மற்ற எல்லாமே இருக்குது. அதை தான் கட் பண்ணி நான் எப்படி பொரியல் பண்ணுறேன், அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து காலிஃப்ளவர், கேரட், உருளைக்கிழங்கு எல்லாமே ஒடிசா சைடு பொரியல் பண்ணுறதுக்கு எப்படி நீட்டு நீட்டமாக கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக ஒடிசா ஃபுட்டு மாதிரி இருக்கிறதுக்கு என்ன மிஸ் பண்ணுறோம் அப்படின்னா தட்டைப்பயிறு பிஞ்சாக சேர்ப்போம்ல அது, அதுக்கப்புறம் பாவக்காய் மட்டும்தான். அதுக்கப்புறம் பீட்ரூட்டும் கட் பண்ணி முடிச்சாச்சு. சரி வாங்க எப்போதும் போல் பொரியல் பண்ணலாம். இப்போ பொரியல் செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வெறும் காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு மட்டும் நான் பொரியல் பண்ணேன். அது வந்து தஞ்சாவூர் போன அன்னைக்கு சீக்கிரமாக கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த டைமில் சமைச்சோம். அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தது, அம்மாச்சியும் சாப்பிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி முக்கியமாக அப்பா கிட்ட தான் கொடுக்கணும். பொரியல் செஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது நான் அப்பாவுக்கு கொடுத்துட்டு அவங்களோட ரியாக்ஷன் உங்களுக்கு காமிக்கிறேன்.
எல்லாம் சமைச்சு நான் லேட்டாக சாப்பிட்றேன் சார்.
என்ன
என்ன
எப்போ சமைச்சடி? இது நேத்து நான் சமைச்சேன், இது நான் சமைச்சேன், இது ஒன்று சமைச்சேன், எல்லாம் நீ சமைச்சிட்டியா?
ஆ சாப்பாடு நான் செய்யாமல் நீங்கள் செஞ்சீங்களா?
அது உன் வேலை தானே, அது நீ தான் செஞ்சுக்கணும்.
ம், நல்லா இருக்கா பொரியல்? இல்லை உப்பு இல்லையா? உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கோ? நான் தான் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். அது சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கு. அது ஃப்ரை தான்ப்பா பண்ணியிருக்கிறேன். அன்னைக்கு அம்மா சாப்பிட்டாங்க, நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க.
காலிஃப்ளவர் தான், வேற ஒன்றும் இல்லை. சாப்பிடு. சும்மா எண்ணெயில் போட்டு நம்ம என்னக்கா ஓடுற மாதிரி தான் போட்டுருக்கோம்.
நல்லா இல்லைங்களா? அப்பாவுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். அப்போ நத்தத்தில் எப்போதும் போகல. நாங்கள் இதுக்கு முன்னாடி திருவிழாவுக்கு ஷாப்பிங் போயிருந்தோம்ல பரணி ஸ்டோர், அங்கே தான் நாங்கள் ட்ரெஸ் எடுக்க போனோம். அது வந்து அம்மாவுக்கு ஒரு ராசியான கடை. போன உடனே லெஹங்கா கேட்டாங்க. தேஜுக்கு வந்து அவள் சைஸில் இல்லை, ஸ்டார்டிங் சைஸே நாலு வயசு இல்லாட்டி அஞ்சு வயசு பொண்ணுங்க போடுற மாதிரி தான் இருந்ததுங்களா. அதுக்கப்புறம் லெஹங்கா மாடல்லே ஃப்ராகு, பட்டு துணியில் ஃப்ராகாக இருக்குங்கல்லங்க, அந்த மாதிரி எடுத்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல பட்டு புடவையில் மாதிரி பிங்க் கலர் ட்ரெஸ், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே நெக்கு கிட்ட அப்புறம் பார்டர் துணி நல்லாயிருக்கு. அந்த நடுவில் இடுப்பு கீழே கொடுக்குற துணி வந்து ரொம்ப அரக்கு கலராக இருக்குங்களா. ஆனால் எனக்கு இந்த பிங்க் கலர் பிடிச்சிருந்தது. இருந்தாலும் அம்மா வந்து அவங்க ஆசைப்பட்டு பேத்திக்கு எடுத்து கொடுக்குறாங்கள, அதனால் அவங்களுக்கு பிடிச்சதை தேடிக்கிட்டு இருந்தோம். இதில் வந்து ரொம்ப ஸ்டோன் ஒர்க்காக இருந்ததுங்க. அதை விட ஆரி ஒர்க்கும் நிறைய கொடுத்துருந்தாங்களா, ரொம்ப நாள் வச்சு போட முடியாது. அதனால் அம்மா செலெக்ஷன்லேயே விட்டுட்டு தேடிட்டு இருந்தோம்.
எது எடுக்கிறம்மா? கோட்டை நோபு. হ্যাঁ
ஏய், இதை வச்சு காமிச்சா இப்போ அதை காமிக்கிற. இங்க பாரு, இதை எடுத்துக்க. ஆ,
না না, এই পিঙ্ক কালারটা নবা। হেই এই পিঙ্ক কালারটা এইটা নবা। ହଉ, ସେଇଟା ନବା ନା?
இதே வேணுமா?
சரி, இதை எடு.
ஏன்டா அவங்க அப்பா
ஷாப்பிங் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். டைம் எட்டாச்சு. இதுக்கப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் சரியாக வியூஸ் போகாது. பத்து மணி பத்தரை ஆயிருங்களா. அதனால நாளைக்கு காலையில் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணலாம். சரி, இப்போ நான் பர்த்டேக்கு தேஜுக்கு என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன்னு பாருங்கள்.
நான் வந்து எப்போதும் போல் வெஸ்டர்ன் ஏதாவது ஃப்ராகோ இல்லை டிஷர்ட்டு இல்லாட்டி ஜீன் பேண்ட்டு மாதிரி எடுக்கலான்னு தான் போனேன். அம்மாவுக்கு வந்து அவங்க பேத்திக்கு லெஹங்கா தான் வாங்கி கொடுக்கணும்னு ஒரே பிடிவாதம். அது ஆயிரத்தி ஐநூறுரூவாவே இருந்தாலும் சரி ரெண்டாயிரம் ரூபா இருந்தாலும் சரி என் பேத்திக்கு நான் லெஹங்கா தான் எடுத்து கொடுப்பேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இன்னும் கொஞ்சம் வளரட்டுமா, இன்னும் கொஞ்சம் வளரட்டும், அப்போ அப்போ தான் நல்லா இருக்கும்னு. இல்லை நான் வாங்கி கொடுக்கணும்னு போனோம். ஆனால் இப்போ தான் மூணு வயசு ஆகுதுங்களா, நாளையோட மூணு வயசு ஆரம்பம். அந்த சைஸில் லெஹங்கா வ வராதுன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ராக் தான் வரும்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் வந்து இங்கே மேலே நெக்கு கிட்டையும் அப்புறம் பார்டரும் நிறைய ட்ரெஸ்ஸில் கலர் நல்லா இருக்கு. நடுவில் வந்து சில துணி கொஞ்சம் மங்கலாக இருக்கிற மாதிரி இருக்கு. மேடமே இதுதான் எனக்கு பிடிக்கும், இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஒரு பிங்க் கலர் நல்லா இருந்தது. அதுவுமே இந்த துணி ரொம்ப ஒரு மாதிரி பழசாக இருக்கிற மாதிரி இருக்கு, பார்டர்லாம் நல்லா இருந்தது. சரி, அம்மாவும் இந்த கலரே விரும்பினாங்களா அம்மா. அதுக்கப்புறம் பேத்தியோட செலெக்ஷனில் இந்த ட்ரெஸ்ஸு தான் எடுத்தேன். ஃப்ராகு இந்த இடத்துல ஒரு பெல்ட் மாதிரி வந்திருக்கும், பின்னாடி கட்டிக்கலாம். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே இருக்கிற ஆரி ஒர்க்கு தான் வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஆகும்னு தெரியல. இதுதான் பாப்பாவோட பர்த்டே ட்ரெஸ்.
வா வா வா.
ஓகே, பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாப்பாவோட பர்த்டே அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணி டெக்கரேட் பண்ணுற வீடியோலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you, bye.
உட்காருறியா?